பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, திருச்செந்தூரில் தமிழ் வழி குடமுழுக்கு கோயில் நிர்வாகம் அறிவிப்பு, நமக்கு கிடைத்த வெற்றியா அல்லது ஏமாற்றும் நடவடிக்கையா என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். இன்னைக்கு மதியானத்திலிருந்து நிறைய அலைபேசி அழைப்புகள், நாம் ஜெயிச்சிட்டோம், நாம் முன்னெடுத்த போராட்டம் வெற்றி பெற்று விட்டது, திருச்செந்தூர் முருகன் கோயிலினுடைய நிர்வாக குழு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்குது. அந்த அறிவிப்பில் ஒரு குறிப்பிட்ட தேதியில் அந்த நாட்களில் அந்த குண்டலத்தில் இருக்கின்ற அந்த ஓதுவா மூர்த்திகள் 63 ஓதுவா மூர்த்திகளை வச்சு நாங்கள் தமிழ் வழியில் ஓத போகிறோம் அப்படிங்கிற அறிவிப்பு. இது குடமுழுக்குக்கு நாம் எடுத்த முன்னெடுப்பினுடைய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இந்த வேலையை நீங்கள் செய்திருக்கிறீங்க, உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் பார்க்க முடிஞ்சுது. எனக்கு உண்மையிலேயே ஒரு நிமிடம் அதிர்ச்சியாகி, இவ்வளோ சீக்கிரம் இந்த அரசு ஒத்துக்குமா, கடந்த 5 வருடமாக நாம் போராடிக்கிட்டு இருக்கிறோம், அது அவ்வளோ சீக்கிரமாக பணிஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் நிர்வாகம் அறிவித்த அறிவிப்பை எடுத்து படிக்க நேர்ந்தது. படித்த பிறகுதான் தெரியுது, இது ஒரு அறிவிப்பு போல அறிவிப்பு செய்துவிட்டு நம்மை ஏமாற்றுகின்ற நடவடிக்கை. இதை தொடர்ந்து இந்த கடந்த 5 வருடமாக, அதாவது 2021 இன்று வரை சேகர் பாபு செய்து வந்துகிட்டு இருந்தாரு. இன்னைக்கு கோயில் நிர்வாகத்தின் மூலமாக சேகர் பாபு இதை செய்ய வைத்திருக்கிறாரு அப்படின்னு தான் என்னால் பார்க்க முடிஞ்சது. என்ன அப்படி அந்த அறிவிப்புல இருக்குது, நாம முன்வைக்கிற கோரிக்கை என்ன, அவங்க ஏன் அந்த கோரிக்கைக்கு செவிசாய்க்க மாட்டேங்கிறாங்க, அவங்க தமிழ் வழி குடமுழுக்கு அப்படிங்கிறத எப்படி பார்க்குறாங்க? ஆனால் உண்மையிலேயே குடமுழுக்குங்கிறது எந்தெந்த இடத்துல தமிழ் ஒழிக்கணும்னு நம்ம பாடுபடுறோம், தமிழ் மந்திரங்கள், தமிழ் பாடல்கள் இதில் எந்தெந்த இடத்துல ஒழிக்கணும்னு நாம் ஆசைப்படுறோம். அவங்க கொடுத்துருக்கிறது என்ன, நாம் கேட்கறது என்ன, நாம் கேட்கறது தான் அவங்க கொடுத்துருக்குறாங்கிற ஒரு தெளிவு அவசியம் தேவைப்படுகிறது. இப்போ தொலைக்காட்சிகளில் எல்லா அவசர செய்திகள்லையும் திருச்செந்தூரில் கோயில் குடமுழுக்கு தமிழ் வழியில் நடத்தப்படும் கோயில் நிர்வாகம் அறிவிப்பு, இதே செய்தி தான், இதே செய்தி தான். அப்போ கோயில் குடமுழுக்கு தமிழ் வழியில நடத்தப்படும் அப்படிங்கிறதோடு அது நின்றுதா? என்னென்ன புரோட்டோகால், எந்தெந்த இடத்துல தமிழ் மொழியை அவங்க ஒழிக்க வைக்க போறாங்க, எந்த இடத்துல எவ்வளவு மணி நேரம் அவங்க பாட வைக்க போறாங்க, என்ன மாதிரியான நடவடிக்கை, அந்த கோயில் நிர்வாகம் அச்சடித்து வெளியிட்டுகின்ற இந்த குடமுழுக்கு நிகழ்ச்சி நிரல்ல தமிழ் மொழிக்கு எத்தனை இடம், தமிழ் ஓதுவார் மூர்த்திகளுக்கு எத்தனை இடம், எந்தெந்த நிகழ்வு இருக்கு, ஒவ்வொரு நிகழ்வுலையும் தமிழ் வழியில எந்தெந்த நிகழ்வு நடைபெற போகிறது. கோயில் குடமுழுக்குங்கிறது ஒரே ஒரு இடத்துல மந்திரம் பாடுறது இல்லை. கோயில் குடமுழுக்கு நிகழ்வுங்கிறது அந்த யாகசாலை குண்டலங்கள்ல குடமுழுக்கு செய்யப்பட வேண்டிய அந்த தண்ணீர் கொண்டாந்து வச்சு அந்த இப்போ அந்த அறிவிப்புல பார்த்தீங்கன்னா 8000 சதுர அடியில யாகசாலை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அந்த யாகசாலையில இந்த குடமுழுக்கு செய்யப்பட வேண்டிய நீரை வைத்து நாங்கள் யாகம் வளர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 8000 சதுர அடியில் 8000 சதுர அடியில் வந்து நீங்கள் எத்தனை குண்டலம் வைக்கிறீங்க, அந்த எத்தனை குண்டலத்தில் வந்து அதாவது இதில் என்னென்ன பீரியாரிட்டி, அதாவது முன்னுரிமை அப்படிங்கிறது வந்து முதல்ல இருக்கிறது, அடுத்த முன்னுரிமைங்கிறது வந்து அடுத்த ரவுண்டு, அடுத்த முன்னுரிமைங்கிறது அது மாதிரி வந்து ஒரு வட்ட வட்ட வட்டமாக அதற்கு வந்து பிரித்து வச்சிருப்பாங்க. அப்போ பிரித்து வைக்கும் பொழுது தமிழ் வழியில் ஓதக்கூடிய ஓதுவா மூர்த்திகளை நீங்கள் எந்த வட்டத்தில் வைத்திருக்கிறீங்க, எந்த வட்டத்தில் இருந்து அவர்களை பாட வைக்க போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்போ இவங்க கொடுத்துருக்கிற அறிவிப்புல என்ன தெரியுமா வருது, இந்த வட்டத்துல எல்லாம் இல்லை, ஒரு குறிப்பிட்ட நேர இடைவெளியில் அந்த ஒரு ஓரத்தில் அந்த யாகசாலை வச்சிருக்கிறாங்க இல்லையா, அந்த யாகசாலை ஓரத்தில் இவங்களை நிற்க வச்சுட்டு நீங்கள் பாராயணம் வேத மந்திரங்கள்லாம் இல்லாத அவங்க ஓதாத நேரத்தில் பக்கவாத்தியத்தோடு கூடிய இந்த பாட்டுகளை நீங்கள் பாடுங்க அப்படின்னு சொல்லி தான் அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலேயே மனசாட்சிப்படி சொல்லுங்க, இது மட்டும்தான் குடமுழுக்கு நிகழ்வா? இதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறோமா? ஒரு ஓரத்தில் நின்று மைக்கை பிடிச்சி பாட்டு பாடுறதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறோமா? 5 வருடமா எல்லா கோயிலுக்கும் நடையா நடக்கிறோமா? அது அல்ல. இந்த அரசு நம்மை தீவிரமாக ஏமாற்றுகிறது. என்ன ஏமாற்றுகிறது அப்படின்னு சொன்னா, 2020 கிருபாகரன் புகழேந்தி தலைமையிலான ஒரு வழக்கறிஞர் நீதிபதி குழுமம் வந்து ஒரு தீர்ப்பை வழங்குது. தமிழ் வழியில குடமுழுக்கு கட்டாயம் அப்படிங்கிறதுப்ப அவங்க வந்து நிறைய விஷயங்களை அதுல சொல்றாங்க. நீங்க கருவறை மந்திரம் அதுல என்ன ஓதப்படணும், கலச மந்திரங்கள் என்னென்ன ஓதப்படணும், என்ன மாதிரியானது, ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு முறையான வழிகாட்டு நெறிமுறைகள் இருந்தாலும் அந்தந்த கோயிலுக்கும் வந்து சமஸ்கிருத மந்திரங்கள் இருக்கிற மாதிரியே தமிழ் வழியிலையும் அந்தந்த கோயிலுக்கு உரித்தான தமிழ் மந்திரம் இருக்கும். அது என்னன்னு கண்டுபிடிச்சு அதை அந்த கோயில்ல சமஸ்கிருதத்துக்கு சமமான வழியில அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் கிருபாகரன் புகழேந்தி தலைமையிலான குழு வந்து அந்த தீர்ப்பை வழங்குச்சு. ஆனா இவங்க வந்து ஒரு ஓரத்துல மைக்க பிடிச்சி நின்று வாசிக்கிறது மட்டும்தான் அந்த தீர்ப்பினுடைய வடிவம், அதுதான் வெற்றின்னு நீங்க சொன்னீங்கன்னா இது எவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை. இப்போ இந்த அறிவிப்புல வந்திருக்கிறத அவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை தான். இப்போ அடுத்த கட்டம் என்ன தெரியுமா? அடுத்த கட்டம் அதாவது ஒரு குடமுழுக்குங்கிறது வந்து யாகசாலையில பாராயணம் பாடுறது, யாகசாலையில வைத்திருக்கிற குடமுழுக்கு செய்யப்பட வேண்டிய அந்த புனித நீரை கொண்டுட்டு வந்து அங்கே வச்சிருக்கிறது. அதுக்கு வந்து எல்லாரும் வந்து பாராயணம் பாடுறது, வேத மந்திரங்கள் ஓடுறது, இது ஓதுறது எல்லாத்தையும் பண்ணி அந்த தண்ணியை வந்து புனிதப்படுத்தி, அதுதான் அதோட செய்தின்னு வச்சுக்கோங்களேன். அதை கொண்டுட்டு வந்து ஒரே நேரத்தில் கருவறையிலையும் பூஜை நடக்கும், கலசத்திலையும் பூஜை நடக்கும். கருவறையில ஓதப்படுகின்ற மந்திரம் இருக்கு இல்லையா, இந்த கருவறை ஓதுகின்ற நிகழ்ச்சி நிரல்ல எத்தனை மணி நேரம் தமிழ் மந்திரத்துக்கு விடுறீங்க? அப்போ இந்த கருவறையில ஓதப்படுற மந்திரத்துல கருவறையிலே நின்று ஓதுவா மூர்த்திகள் ஓத போறாங்களா, இல்லை அர்த்த மண்டபத்திலேயோ மகா மண்டபத்திலேயோ நின்று ஓத போறாங்களா? நீங்க சமஸ்கிருதம் ஓதுறவங்க சாமிக்கு பக்கத்துல நின்று கருவறையிலிருந்து ஓத முடியும் அப்படின்னு சொன்னா, சமஸ்கிருதம் அல்லாத தமிழ் மொழியில் ஓதக்கூடியவர்கள் உங்களுக்கு ஈக்குவலா நின்று கருவறையில் நின்று ஓத போறாங்களா, இல்லை அர்த்த மண்டபத்துல ஒரு ஓரத்துல நின்று ஓத போறாங்களா, இல்லை மகா மண்டபத்துல ஒரு கூட்டணியில உட்கார்ந்து பேச போறாங்களா, ஓத போறாங்களா? இந்த விவரம் இந்த கோயில் நிர்வாகத்தால் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையில இல்லை. அடுத்து கருவறை மந்திரம் மாதிரியே கலச மந்திரம். கலசத்துல எத்தனை கலசம் ஊத்த போறாங்க, எத்தனை குடம் தண்ணீர் ஊத்த போறாங்க, என்னென்ன இதுல யார் யார் எந்தெந்த பட்டர், அபிராமி பட்டர், அந்த பட்டர், அந்த பட்டர், இந்த பட்டர்னு சொல்லி ஒரு குழுப்பு வச்சிருக்கிறாங்க. எங்க போனாலும் அவங்க தான் குடமுழுக்கு. சேகர் பாபுக்கு பாதி காசு, உனக்கு பாதி காசுன்னுட்டு காசை ஆட்டையை போடுற குரூப்பு தான் அந்த குரூப்பு. இப்போ அந்த குரூப்பை வச்சு நான் வந்து ஓதுவா மூர்த்திகளை வச்சு ஓத போறேன் அப்படின்னு சொன்னா அதுல எத்தனை பேர் தமிழ் வழியில ஓத போறாங்க, கலசத்துல மேல கோபுரத்து மேல எத்தனை பேர் ஏற போறாங்க, அதுல எத்தனை பிராமணர் ஏற போறாங்க, எத்தனை தமிழ் ஓதுவா மூர்த்திகள் ஏற போறாங்க, யார் யாரு என்ன பாட்டு பாட போறாங்க, இந்த தெளிவான விவரங்களை இந்த கோயில் நிர்வாகம் அறிவித்திருக்கின்ற தமிழ் வழி குடமுழுக்கு அறிவிப்புல ஏன் கொடுக்கல அப்படின்னு சொன்னா, இதுதான் தொட்டு தொடருகின்ற இந்த ஏமாற்று வேலையினுடைய சூத்திரம். இப்ப நம்ம போராடினோம், சண்டை போட்டோம். அண்ணன் சீமான் அவர்கள் மற்றும் மணியரசன் ஐயா அவர்கள் தலைமையில் திருச்செந்தூரில் போய் ஒரு பெரிய கூட்டம் போட்டோம். அந்த கூட்டத்திலேயே ஒரு பேரறிவிப்பு செஞ்சோம். என்ன பேரறிவிப்பு செஞ்சோம்னா, தமிழ் வழியில் குடமுழுக்கு செய்யாட்டினா நாங்களே வந்து குடமுழுக்கு செய்வோம்னு சொன்னோம். இப்போ கோயில் நிர்வாகம் தமிழ் வழியில் குடமுழுக்குன்னு சொன்னது. சீமான் அண்ணன் வந்து அந்த யாகசாலையில் ஒரு குண்டலத்தில் நின்று தனியாக நின்று ஓதுவா மூர்த்திகளை வச்சு பக்கவாத்தியத்தோட உடைய இசையோடு பாடுறதா சீமான் அண்ணன் சொல்லலையே. சீமான் அண்ணன் சொன்னது வந்து கருவறை மந்திரமும் கலச மந்திரமும் என்னுடைய தமிழ்ல ஓதப்படணும், அப்படி ஓதுனாதான் அது வந்து உண்மையான குடமுழுக்கு, இல்லாட்டினா அது வந்து எம்மை ஏமாற்றுகின்ற குடமுழுக்கு அப்படின்னு தானே சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்பொழுது நாங்கள் தமிழ் வழியில குடமுழுக்குக்கு நாங்கள் சம்மதிச்சிட்டோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஏமாற்று வேலை. தயவு செய்து நமது உறவுகள், தயவு செய்து நமது தமிழ் தேசிய உறவுகள், அறிவிப்பு வந்துருச்சு, கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது, இதனால 7ஆம் தேதி நமக்கு வேலை இல்லைன்னு நினைக்காதீங்க. மிக தீவிரமான வேலை நமக்கு இருக்கு. ஏன்னா இவங்க இந்த அறிவிப்பின் மூலமாக நம்ம ஏமாற்றுறாங்க. இன்னமேலுக்கு நம்ம போய் அந்த குடமுழுக்கு செய்ய போறவங்க அவங்கள்ட்டெல்லாம் நம்ம போய் நிற்கும் பொழுது என்ன செய்வாங்கன்னா, கோயில் நிர்வாகமே சொல்லிருச்சேங்க, குடமுழுக்கு தமிழ்ல செய்யறோம்னு கோயில் நிர்வாகமே சொல்லிருச்சு. அப்படி இருக்கும் பொழுது எதுக்கு நீங்க வந்து மனு கொடுக்குறீங்க? இதை கட்டாயம் சொல்லுவாங்க. ஆனா கோயில் நிர்வாகம் சொன்னது இந்த கோயிலினுடைய கருவறை மந்திரமும் கலச மந்திரமும் எதால ஓதும், ஓதப்படும், எத்தனை ஓதுவா மூர்த்திகள் ஓதுறாங்க, எத்தனை மணி நேரம் ஓத போறாங்க, இந்த புள்ளி விவரங்கள் எதுவுமே இல்லை.
எனக்கு தெரிஞ்சு இப்போ திருச்செந்தூரில் இருக்கின்ற அந்த குடமுழுக்கு செய்யக்கூடிய நிர்வாகத்தில் இருக்கின்ற பிராமணர்கள் தரப்புக்குள்ள அவ்வளோ சண்டை ஓடுது. அந்த பிராமணர்களுக்குள்ள சண்டை போடிக்கிட்டு அவங்களையே 3 குரூப்பாக இருக்கிறாங்க. இந்த 3 குரூப்பில் எந்த குரூப்புக்கு வந்து குடமுழுக்கு செய்ய போகிறோங்கிறது வந்து கோயில் நிர்வாகத்துக்கு அவங்க இன்னும் சொல்லலை. அந்த பிராமணர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க 3 குரூப்பாக அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இன்ன வரலையும் கோயில் குடமுழுக்கு நிகழ்ச்சி நிரல் பட்டியலே தயார் பண்ணலை. காரணம் என்னென்னா, அங்கே திருச்செந்தூர் கோயிலில் இருக்கிற பிராமணர்கள் தங்களுக்குள்ள ஒற்றுமையாக இல்லை, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அவன் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான்ல, அவன் தான் வந்து நான் வரல நீ வரல, அல்லது நான் தான் எல்லாத்தையும் செய்வேன் நீ தான் எல்லாத்தையும் செய்வான்னு. நீ தமிழ் ஓதுவா மூர்த்திகளை வச்சு முடிவெடுத்து நீ தமிழில் ஓதுறதுக்கு உன்னை எவன் தடுத்தாங்கிறேன். இந்த சேகர் பாபையோ அல்லது இந்த நிர்வாகத்தையோ எவன் தடுத்தான்? அப்போ யாரும் தடுக்கலை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பிராமணர்கள் வந்து தான் அதை ஓதுவா மூர்த்திகளை வச்சு தான் அங்கே ஓத போடுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த நிலையை பார்க்குறீங்க. ஓதுவா மூர்த்திகளை வந்து தமிழ் வழியில் ஓதுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிராமணர்களுக்குள்ள சண்டை, அதனால நிகழ்ச்சி நிரல். அப்போ நாம வீரத்தமிழர் முன்னணி சார்பாக போய் மனு கொடுத்துட்டு அங்கே போராட்டம் நடத்தினோம், பொதுக்கூட்டம் நடத்தினோம், கோரிக்கை மனு வச்சோம், நீங்கள் எதுவுமே பதில் சொல்லலையேன்னு கேட்டதற்கு கோயில் நிர்வாகம் சொன்னது என்ன தெரியுமா? இல்லைங்க, நீங்கள் வந்து கடைசி நேரத்தில் அது முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க. அதன் பிறகு இப்போ வந்து இந்த நிகழ்ச்சி நிரல் கொடுங்க, என்ன மாதிரியான நிகழ்ச்சி நிரல் இருக்கு, அட்டவணை போட்டிருக்கிறீங்க, அதை கொடுங்கன்னு கேட்டது அது இன்னும் இறுதிப்படுத்தாமல் இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற பிராமணர்களுக்குள்ளேயே ஒரு சண்டை இருக்குது, அதனால யாரு செய்யறதுங்கிற பிரச்சனையில இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த கோயில் நிர்வாகம் தன்னிச்சையா ஒரு முடிவுக்கு வந்து தமிழ் ஓதுவார் மூர்த்திகள் வச்சு ஒரே நேரத்தில் குடமுழுக்க செஞ்சிட வேண்டியதானே. ஆனா இவங்க அதுக்கு வழிவகைக்கல. பிராமணர்களே நீங்க தமிழ் வழியில குடமுழுக்கு செய்யுங்க, கருவறை மந்திரமும் கலச மந்திரமும் நீங்க தமிழ்ல ஓதுங்கன்னு சொன்னா கூட அனுமதிக்காத முடிவுல தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இருக்குங்கிறது தான் இந்த அறிவிப்பு நமக்கு காமிக்குது. நாம தெளிவாக திட்டமிட்டு நகர்ந்து கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியருக்கும் தூத்துக்குடி மாநகர காவல் ஆணையர் அவர்களுக்கும் ஒரு மனு கொடுத்துருக்குறோம். என்ன மனு கொடுத்துருக்குறோம்னா, கருவறை மந்திரமும் கலச மந்திரமும் தமிழ் வழியிலும் ஓதப்பட வேண்டும். அப்படி ஓதப்பட வேண்டும் என்பதற்கான தீர்க்கமான அறிக்கையை கோயில் நிர்வாகம் வெளியிட வேண்டும். இது இல்லாவிட்டால் அதே திருச்செந்தூரில் அதே நாளில் நாங்கள் ஒரு முருகனை எடுத்துட்டு வந்து அங்கே நாங்கள் வழிபட போகிறோம். அந்த வழிபாட்டுக்கு நீங்கள் போதிய இட வசதியையும் பாதுகாப்பையும் தந்து அருள வேண்டுகிறோம் அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநகர காவல்துறைக்கும் மனு கொடுத்தாச்சு. இதை தாண்டி இந்த நிகழ்ச்சி இவ்வளவு நம்ம ஏமாற்றப்பட்ட எல்லாத்தையும் தொகுத்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வீரத்தமிழர் முன்னணி சார்பாக ஒரு ரிட் மனுவையும் தாக்கல் பண்ணியிருக்கிறோம். அவசர வழக்கையும் நாம் தாக்கல் பண்ணியிருக்கிறோம். அது இன்னும் ஓரிரு நாட்களில் விசாரணைக்கு வருவதற்கு தயாராக இருக்கு. இந்த சூழலில் தான் இந்த குடமுழுக்கு நடவடிக்கைகள் போயிட்டு இருக்கு. இந்த அரசு நம்மை ஏமாற்றுவதற்காகவும் நமது கோரிக்கையை நீர்த்து போக செய்யும் அளவிற்கு அல்லது கட்டாயம் தமிழ் மொழி கருவறையிலும் கலச மந்திரத்திலும் ஓத வேண்டும் என்ற நமது கனவு கோரிக்கையை இவை போற போக்குல நீர்த்து போக செய்வதற்காக தான் இந்த அறிவிப்பு வந்திருக்கு. தயவு செய்து தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நாம சொல்லிக்கிறது என்னன்னா, தமிழ் வழியில குடமுழுக்குன்னு எழுதுனா போதாது, தமிழ் வழியில குடமுழுக்குன்னு அறிவிச்சா போதாது, தமிழ் வழியில இங்க யாகசாலை மந்திரம், கருவறை மந்திரம், கலச மந்திரம் இது மூன்றும் ஓதப்படாத வரை எந்த இடத்தில் தமிழ் புறக்கணிக்கப்பட்டாலும் அது முழுமையான தமிழ் வழி குடமுழுக்கு அல்ல என்பதை நாம புரிஞ்சுக்கணும். இப்ப அதை நோக்கி தான் நாம போயிட்டு இருக்கிறோம். கோயில் நிர்வாகம் அறிவித்த அறிவிப்பு என்பது முழுக்க முழுக்க நம்மை ஏமாற்றுகின்ற கொடும் செயல் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். குறிப்பாக ஜூலை மாதம் 7ஆம் தேதி திருச்செந்தூர் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும், அதற்கான வேலையை நாம செய்வோம் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.